Hi friends, welcome back to our channel.
Double Damaka.
Yes, இன்னைக்கு சென்னையில் அன்எக்ஸ்பெக்டடாக ரெயின் வந்திருக்கு. ஆனால் நாங்கள் வந்து கடைக்கு போயிருந்தோம். கடையில் வீடியோ எடுக்கலாம் பிளான் தான், பட் எங்களால் முடியவே முடியலை. அந்த அளவுக்கு பாப்பா வச்சுட்டு ஷாப்பிங் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் திங்ஸ் வந்து சென்னையில் தேவைப்பட்டதே அப்படிங்கிறதுக்காக சென்னையில் ஷாப்பிங் பண்ணாமல் போனால் எங்கள் மனசு எனக்கும் ஹைடனுக்கும் நல்லாவே இருக்காது. ஸோ நாங்கள் வந்து அக்கா அக்கா கடையில் அக்கா வீடியோவில் என் வீடியோவில் பார்த்தா முருகன் ஸ்டோருக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
To pay stationery are requested to pay the get the same or not. Stationery will be issued.
இதெல்லாம் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இது ஒரு சின்ன பேஸ்கெட்டு, ஃபார்ட்டி ஒன் ருபீஸ். இந்த பேஸ்கெட் நல்லா இருந்தது. பட் இதை வந்து நான் வள்ளியூருக்கு கொண்டு போய் ஊருக்கு கொண்டு போய் அப்புறம் நான் போயிட்டு கொண்டு போவேனான்னு தெரியல. ஆனால் எனக்கு இதை பார்த்தோன்னு பிடிச்சது, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எனக்கே தெரியாது.
உள்ள பிக்கச்சுவை போட்டு வைக்க மேல பிக்கச்சுன்னு போட்டிருக்கு.
இந்த டப்பா இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்தது. நம்ம எதுக்காவது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரெண்டெண்ணா வாங்கினேன். இந்த ரெண்டு சைஸில் தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஹேடனுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எல்லாம் அவங்க பெரியம்மா ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. எத்தனை பவுச்சு?
நாலு
மழை பெய்யுதுல?
மழை பெய்யல. நான் எனக்கு ஓகே தான், நீங்க ரெண்டு பேரும் போங்க. பட் அவங்க வீட்டுல விடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஓகே தானே?
ஆமாம், எனக்கும் ஓகே தான். இந்த மாதிரி பவுச்லாம் வாங்கியிருக்கான்.
பாட்டில் ரெடி கூட ஆகல.
எல்லாம் என்னென்ன ரேட்டில் வருது பவுச் எல்லாம்?
எல்லாம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்.
அந்த உள்ள போட்டுருப்பாங்க.
ஆமாம், சரி, எல்லாம் ஒவ்வொரு ரேஞ்சில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அக்கா ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி அப்படிங்கிறது நிரூபிக்க போகிற மூமெண்ட் தான்.
இல்ல இல்ல.
ஏய்,
சுஜோ, நீங்கள் உங்கள் ஓட்டு பற்றி சொல்லுங்க.
ஒன்றும் ஆகல.
எத்தனை பேருக்கு போட்ட?
ஆறு இது.
எப்படி நடத்துனாங்க? கையிலலாம் பிள்ளைக்கு மை வச்சு விட்ருக்காங்க. காமி சிஜோமா பாருங்க, பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே என் பிள்ளை ஓட்டு போட்டுட்டு.
ஸ்கூல் பீப்புள் இதெல்லாம் செலக்ட்
ஸ்கூல் எப்படி செலக்ட் பண்ணீங்க?
அது வந்து ஸ்கூல் பீப்புள் லீடர்னு சிலவங்க இதுக்கு வந்தாங்களா, ஆ அப்படியே எல்லாரோட ஸ்டிக்கரும் பேரும் போட்டாங்க.
கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. ஆ,
அதுக்கு பக்கத்துல நம்பர் போட்டாங்க. அந்த நம்பரை நாங்கள் ஒரு பேப்பர்ல எழுதி உள்ள போட்டோம். அதுக்கப்புறம் கடைசியில ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணாங்க எண்ட் டே எண்ட்ல.
யார் வின்னானாங்க? அது ஸ்கூல் குரூப்பில் போட்டு விட்டாங்க.
இந்த போட்டிருக்காங்க. ஷான் ஆண்டோ சபஸ்.
இதெல்லாமும் சிபிலா எனக்கு வாங்கி தந்தா. இந்த வளையல் அழகாக இருக்குது. இது வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ். சூப்பராக இருக்குது. எந்த கலர் ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கிளிப் ஒன்று, இது ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ். இது வந்து தேர்ட்டி த்ரீ ருபீஸ். இந்த குட்டி கிளிப் ஒன்று தேர்ட்டி ஃபைவ்.
யாருமே கிடையாது.
இது வந்து forty eight rupees, seventeen rupees. இந்த சீப்பு நல்லா இருந்தது, நைன் ருபீஸ்.
அதுக்கப்புறம் இந்த காலெல்லாம் ரப் பண்ணுவாங்கல்ல, ஃபுட் ஸ்க்ரப்பரில் ஒன்று வாங்கியிருக்கோம்.
இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் நம்ம ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு. யாருக்காவது யாருக்கெல்லாம் எள்ளுருண்டை பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து எள்ளுருண்டை பிடிக்கும். எள்ளுருண்டை ரொம்ப ஹார்டாக இருந்தால் பிடிக்காது. பட் பொரிக்கடலாம் போட்டு கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுன்னா எனக்கு எள்ளுருண்டை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பா வந்து ரெடி ஆகியிருக்காங்க. எங்கே போகிறதுக்குன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஸ்கூலில் வந்து டைரியில் ஒட்டுறதுக்கும், அப்புறம் ஸ்கூலுக்கும் ஒரு அஞ்சு ஃபோட்டோ கிட்ட கேட்டாங்களாம். நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுமா, லாஸ்ட் மினிட்ல தானே ஞாபகப்படுத்துவாங்க. அதனால ஈவினிங்க்கு மேலே அவசர அவசரமாக அவளும் ரெடியாகி இப்போ அத்தான் கூட போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ரெடி ஆகிட்டு போயிட்டு இருந்தா. நாங்கள் வந்து கூடவே சேர்ந்து இந்த பென்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். இப்போ நாங்கள் வந்து அடிக்கடி பிள்ளைங்களெல்லாம் படிக்க வைக்கலாம், அதனால் ரெட்டிங்கை வச்சு திருத்தினா நல்லா இருக்கும்ல. ஸோ ரெட்டிங்கு, பிளாக்கு எல்லாம் ஜெல்லில் வாங்கினோம். எவ்வளோதான் பால் பாயிண்ட் பெண்ணை வச்சு நம்ம இது பண்ணாலும் ஜெல் பென் வந்து சூப்பராக இருக்கும். கூடவே சேர்ந்து இந்த பேக்கும் வாங்கினேன். இப்போ ஊரில் ரீசெண்டாக பக்கத்தில் போகிறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹேண்ட்பேக், ஒரு தண்ணி பாட்டில், ஒரு பர்ஸு, மொபைலு, கூடவே சேர்ந்து பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, டயப்பரு, அப்புறம் டவல், இப்படி ஏதாவது சின்னதாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப காம்பேக்டாக இருந்தது இந்த பேக்கு. டூ ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் தான் வந்தது. பட் ரொம்ப ஒர்த் ஆஃப் the மணி அப்படின்னு சொல்லலாம். இதுதான் அக்காவோட ஹேண்ட்பேக். எனக்கு இந்த ஹேண்ட்பேக் ரொம்ப பிடிச்சிருக்கு. பேஸ்டல் கலரில் நல்லா ஃப்ளார் டிசைன்லாம் போட்டு ஃப்ளோரல் டிசைன்லாம் நல்லா இருந்தது. ஸோ அக்காட்ட கேட்டுட்டு இருந்தேன், நீ எங்கே வாங்கிட்டு இருந்த அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அவள் சொன்னா மீஷோவில் தான் வாங்கினேன் அப்படின்னு. ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஒரு ஒன் இயராகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காளாம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. இதுவும் ஹேடன் வாங்கியிருந்தான். இதை ஊதி ஊதி எங்கள் காதெல்லாம் அடைக்காமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லி வாங்கி உள்ளே வச்சுட்டோம்.
பாப்பா வந்துட்டாங்கோ. ஃபோட்டோ எடுக்க எவ்வளோ ஆகுதுடா? ஹண்ட்ரட் ருபீஸா? ஆண்டவரே, எப்படி இருக்கு! இந்த பக்கம் வயல், இந்த பக்கம் வீடு, அங்க கொஞ்சம் இடம் இருக்கு ஃப்ரீயா. இந்த பக்கம் பார்த்தா மலை. நல்லா இருக்கு. ஈவினிங்கை பர்ஃபெக்டா கொண்டாடலாம்.
ஆ ஆ அப்புறம்
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு கதை
அப்புறம் அப்புறம் ஆ வேற வேற கதை சொல்லுங்க. பன்னெண்டு மணிக்கு தானா?
பன்னெண்டு மணி தான் ஆகுதா?
கேட்டாச்சு. ஆ பன்னெண்டு மணி ஓகேவா?
பன்னெண்டு மணி தான் ஆகுதா?
பன்னெண்டு மணி தான்.
ஆ,
பன்னெண்டு பன்னெண்டு மணி. ஆமாம்.
நைட்.
Good night, bye.
பிள்ளைங்க எல்லாரையும் தூங்க போட்டாச்சு. நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. இவன் மட்டும் தூங்காமல் விளையாண்டுட்டு இருக்கா. அவங்க பெரியம்மா கூட விளையாண்டுட்டு இருக்கா. நாங்கள் எல்லாரும் முழிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்களும் போய் தூங்க போயிடுவோம்.
ஆமாம்,
நாளைக்கு அடுத்த டேயை ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்படி தான் எங்களோட டேஸ் வந்து பிஸியாக போயிட்டுருக்கு.
தூங்கிடலாம்ல? தூங்கலாம்ல?
ஒரு பிள்ளை இருந்தாலே நேரம் எப்படி போகும் தெரியாது. எங்கள் வீட்டில் இப்போ நாலு பேர் இருக்காங்களா, அதனால சும்மா பம்பரமாக நாங்கள் சுழண்டுட்டு இருக்கோம் எல்லாரும்.
தூங்கலாம்ல?
இப்படி தான் எங்களோட டேஸ்லாம் போயிட்டுருக்கு.
தூங்கலாமா?
ஸோ உங்களை வந்து நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.
பாய் பாய்.
அவ பேசியே சொல்லிடுவா பாய்.
ஆ.